சினிமா விமர்சகர், ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் balaji prabhu சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்மளுக்கு எல்லாருக்குமே பிடிச்ச ரொம்ப ஃபேவரட்டான நடிகர் அதுனா கேப்டன் Vijayakanth அவர்கள். அவர் வெறும் நடிகர் மட்டும் கிடையாது, பல பேருக்கு உதவி செஞ்சிருக்காரு. அவருடைய கல்லூரி வந்து ஏலத்துக்கு வந்துருச்சுங்கிற ஒரு வருத்தமான தகவல், அது வந்து வேற ஒரு நிறுவனம் கைக்கு போயிருச்சு அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அதிர்ச்சிக்குரிய தகவலாக இருக்குது சார். என்னதான் நடந்தது, எதனால் ஏலத்துக்கு போச்சு, இது என்ன பிரச்சனை நடந்தது சார்?
கேப்டன் Vijayakanth செய்யாத உதவிகளே இல்லை. எல்லாருக்கும் உதவி செஞ்சிருக்காரு, பல உதவிகள் செஞ்சிருக்காரு. குறிப்பாக அவருடைய உதவிகளில் முதல் தரமான உதவி என்னன்னா, பசின்னு வந்தவங்களுக்கு சோறு போட்டிருக்காரு. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா சினிமா உதவி இயக்குநர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரோஹிணின்னு ஒரு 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 லாட்ஜ் இருந்துச்சு. அந்த லாட்ஜில் குத்தகைக்கு எடுத்து எப்போவுமே சமையல் நடந்துக்கிட்டே இருக்கும். சாப்பாடு, ரச குழம்பு எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. தொடர்ந்து யார் வந்தாலும் சோறு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதாவது வந்து ச பந்தி நடந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். தொடர்ந்து பந்தி நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த அந்த இடத்துல உதவி இயக்குநர்கள் மட்டும் இல்லை, சினிமாவில் இன்னும் ப கஷ்டப்படுற பல பேர் வந்து இங்கே போனால் வயிறார சாப்பிட்லாம்ப்பா அப்படின்னு சொல்லி வந்து சாப்பிட்டு போனாங்க. இதுக்கு அடித்தளமாக Vijayakanth ஏ ஒரு காணொலியில் சொல்லியிருக்காரு, அது இந்த மாதிரி உணவு கொடுக்கணும் பல பேருக்கு அப்படின்னு நினச்சதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, Vijayakanth ஆரம்ப காலத்தில் நடிக்கும்போது அவர் ஒரு யூனிட்ல தட்டை கையில் வச்சுட்டு சாப்பிட்றதுக்காண்டி உட்காந்துருக்காரு. சாப்பாடு போட்டிருக்காங்க. எல்லாம் போட்டதுக்கப்புறம் பிசைஞ்சு வாயில் வைக்க போயிருக்காரு. வைக்க போகும்போது ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் வந்து ஹீரோயின் வந்துட்டாங்க வாப்பா அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க Vijayakanth ஐ. அவர் சொல்லியிருக்காரு, இல்லை சார் நான் ஒரு நாலு வாய் சாப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்பா ஆப்பா என்ன ஹீரோயின் வந்து வெயிட் பண்ணுறாங்கன்னு சாப்பிட்டு வந்துடுறீங்களா, எந்திரி எந்திரி அப்படின்னோடனே உடனே கையை கழுவிட்டு எந்திரிச்சு போயிருக்காரு. அன்னைக்கு நினைச்சாராம் Vijayakanth, அதாவது வந்து சாப்பிட்றதுக்கு யார் வந்தாலும் பசின்னு யார் வந்தாலும் அவங்களுக்கு சோறு போடணும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா யாருக்குமே வந்து சாப்பிட்ற நேரத்தில் யாரையும் எந்திரிக்க சொல்லக்கூடாது அப்படிங்கிறது கொள்கையை அவர் கொண்டு வந்திருக்காரு. பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா அவரே தயாரிப்பாளராக ராவுத்தர் ஃபிலிம்ஸ் மூலமாக மாறினதுக்கப்புறம் அவர் அதாவது வந்து ஒரு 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 ஹீரோக்கு என்ன போடுறாங்களோ, ஒரு டேரக்டருக்கு என்ன போடுறாங்களோ, ஒரு ஹீரோயினுக்கு என்ன போடுறாங்களோ, அந்த யூனிட்ல இருக்கிற முதல் முதல் தர த ஒர்க்கர்ஸ்ன்னு சொல்லுவாங்களே, அவங்களுக்கெல்லாம் என்ன உணவு போடுறாங்களோ அதே உணவு தான் கடைநிலை ஊழியர்கள் வரைக்கும், ரைட் பாய், ப்ரொடக்ஷன் பாய் எல்லாத்துக்கும் அதே உணவு கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி ஒரு உணவு கொடுக்குற ட்ரெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதுவே Vijayakanth தான் தொடங்கி வச்சார். அதுக்கப்புறம் தான் பல பேர் இதை ஃபாலோ பண்ணி நல்ல சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சினிமாவில் கொடுக்க ஆரம்பித்தாங்க. இதுக்கெல்லாம் உதாரணம் Vijayakanth தான். அதே மாதிரி Vijayakanth கிட்ட நிறைய பேர் உதவி கேட்டு போயிருக்காங்க. அந்த உதவிகள்லேயே அதிகமான உதவி என்னன்னு பார்த்தீங்கன்னா கல்வி உதவி கேட்டு போயிருக்காங்க. ஒவ்வொரு வருஷம் கல்வி ஆண்டு தொடங்கும் போது என் பையனுக்கு ஃபீஸ் கட்டுங்க, ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டுங்க, காலேஜுக்கு ஃபீஸ் கட்டுங்க, ஹெல்ப் பண்ணுங்க ஐயா அப்படின்னு போய் நிற்கும் போது இவர் பல வேற பல நேரங்களில் பல பேருக்கு வந்து இருக்கிறது ஃபுல்லாகவே எடுத்து எடுத்து கொடுத்துருக்காரு. கல்வி உதவின்னு போய் கேட்டிங்கன்னா இமீடியட்டாக செஞ்சிருவார் Vijayakanth. அந்த மாதிரி தொடர்ந்து செய்யும் போது Vijayakanth மனசில் ஒரு எண்ணம் உதிக்குது. அது என்னன்னா, நம்மளே ஏன் ஒரு காலேஜ் தொடங்கக்கூடாது, அந்த காலேஜை தொடங்கி நம்ம பல பேருக்கு வந்து இலவச கல்வி, அதாவது வந்து அவருடைய பாலிசி எப்படின்னா, அதாவது வந்து பணம் இருந்து படிக்க வரவங்க பணம் கட்டட்டும், பணம் இல்லைன்னு சொந்து சொல்லி கேட்குறவங்களுக்கு நம்ம இலவசமாக படிப்பை கொடுப்போம், கல்வியை கொடுப்போம் அப்படின்னு நினச்சி அந்த இலவச சேவையை செய்யணுங்கிறதுக்காண்டியே அந்த கல்வியை வந்து கேப்டன் Vijayakanth ஆரம்பிக்கிறாரு. ஆண்டாள் அழகர் அப்படிங்கிற கல்வி வந்து மாமண்டூரில் ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷம் போல் அந்த கல்வி தொடங்குறார் Vijayakanth. தொடங்கி பல வருஷங்களாக தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்கார். பல வருஷங்களாக அந்த கல்வி வந்து ஒரு வெற்றிகரமான கல்வியாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஆண்டாளர் கல்வியை வந்து க கல்லூரி இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் மதுரை திருச்சி இந்த பக்கம் போகிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த மாமண்டூரை தாண்டி தான் போகணும். மெ மெயின் ரோட்லேயே இருக்கும் அந்த கல்லூரி. இதை பார்த்துட்டு விஜயகாந்தோட காலேஜ் விஜயகாந்தோட காலேஜுன்னு பஸ்ஸில் போகிறவங்களோ காரில் போகிறவங்களோ யாராவது ஒரு ரெண்டு மூணு பேராவது பேசுகிறத நம்ம தவிர்க்கவே முடியாது. தினம் தினம் நடக்கிற ஒரு விஷயம் இது. அப்படிப்பட்ட கல்வி, அப்படிப்பட்ட கல்வியில் வந்து பலவிதமான சேவைகளை Vijayakanth தொடர்ந்து உயிரோடு இருந்து போ இருந்தபோது செஞ்சுக்கிட்டே வராரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொரோனா காலகட்டம், அது ரொம்ப முக்கியம். கொரோனா காலகட்டத்தில் என்ன ஆச்சுன்னா பல உயிர் சேதம் இருந்துச்சு, பல பேர் மருத்துவமனையில் அட்மிட் பண்ணுறதுக்கு இடம் இல்லாமல் இருந்துச்சு. இப்படி பல சிக்கல்களில் இருக்கும்போது Vijayakanth பெரிய மனசை ஒரு அறிக்கை வெளித்த வெளிப்படையாக கொடுத்தாரு. அது என்ன அப்படின்னா, என்னுடைய கல்வி ஆண்டாளர் கல்வியில் நீங்கள் வந்து அதாவது வந்து இடம் இல்லை, மருத்துவமனையில் இடம் இல்லை அப்படின்னா நீங்கள் இதை வந்து நீங்கள் ஒரு மருத்துவமனை மாதிரி பயன்படுத்திக்கங்க, நான் அனுமதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி உடனே வந்து அதை பயன்படுத்துறதுக்கு பயன்பாட்டுக்கு அனுமதி கொடுத்தாரு. அந்த இடத்துல வந்து மருத்துவமனை மாதிரி அது வந்து செயல்பட்டது கொரோனா காலத்தில். இது இல்லாமல் இன்னொரு விஷயம் சொன்னார், அதுதான் ரொம்ப கிரேட்டான விஷயம். அது என்ன அப்படின்னா, அதாவது வந்து ஒருவேளை வந்து அதாவது வந்து பிணங்கள் புதைக்கவே இடம் இல்லாமல் இருந்துச்சு அந்த காலகட்டத்தில். அது ஒரு வருத்தமான காலகட்டம். அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தை நம்ம தாண்டி வந்திருக்கோம், எல்லாருக்கும் தெரியும் அது. அப்படி ஒரு சூழ்நிலை, பிணங்களை வந்து புதைக்கிறதுக்கு ஒரு இடமில்லாத ஒரு சூழ்நிலை உருவானா என்னோட கல்வியிலேயே நீங்கள் புதைச்சிக்குங்க, என்னுடைய கல்வியிலேயே உங்களை அடக்கம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஏன்னா சொன்னார். இந்த பெருந்தன்மையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் யாருக்குமே வராது. Vijayakanth வந்து ஒரு எளிய மனிதராக இருந்திருக்காரு. அதான் ஆள் பார்க்க வந்து அதாவது முரட்டுத்தனமான ஆள் மாதிரி இருப்பார். அவருடைய அவரை பார்த்தா ஏ அவர் பயங்கரமான ஆள்பா, அடிச்சிருவார்ப்பா அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அப்படிலாம் கிடையாது. ரொம்ப அன்பான ஆள், ரொம்ப பிரியமாக இருப்பார். யாராக இருந்தாலும் சரி ரொம்ப பிரியமாக இருப்பார். பல பேர் அவருடைய கூட இருந்தவங்களுக்கு, அவர் கூட இருந்த மேனேஜர் ஒருத்தர் சுப்பையான்னு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா பெரிய அண்ணான்னு ஒரு படம் பண்ணி கொடுத்தாரு. இன்னும் தொடர்ந்து அவர் கூட இருந்த தங்கராஜன் ஒரு ப்ரொடியூசருக்கு அதாவது வந்து எங்கள் அண்ணான்னு ஒரு படம் பண்ணி கொடுத்தாரு. இந்த மாதிரி தொடர்ந்து பல பேருக்கு அவர் கூட இருந்தவங்களுக்கு படம் பண்ணி கொடுக்குறதாகட்டும், உதவிகள் செய்கிறதாகட்டும், எல்லாமே தொடர்ந்து Vijayakanth செஞ்சுக்கிட்டே வந்திருக்காரு. அதுக்கப்புறம் அரசியலில் வரும்போது அந்த தைரியம், அந்த துணிவு Vijayakanth க்கு இருந்துச்சு. சரி, இங்கே பாருங்க, ஒரு பக்கம் கலைஞர் ஐயா, ஒரு பக்கம் ஜெயலலிதா அம்மையார், இவங்க ரெண்டு பேரும் அரசியலில் பெரிய ஆளுமைகளாக இருக்காங்க. இந்த பெரிய ஆளுமைகள் இருக்கும் போதே தைரியமாக அரசியலுக்குள்ள வந்தார். எந்த பயமும் கிடையாது. யாருக்கு வரும் இந்த தைரியம்? இன்னைக்கு நிறைய பேர் வராங்க. ஏன் கமலஹாசன் உட்பட விஜய் உட்பட இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் இல்லாத காலகட்டத்தில் தான் அரசியலில் வந்திருக்காங்களே தவிர அவங்க இருக்கும்போது அவங்களுக்கு அந்த தைரியம் இல்லை. இருக்கும்போது யாராலையும் உள்ள நுழைய முடியல. ஆனால் Vijayakanth தைரியமாக உள்ள வந்தார், அரசியல் களத்துக்குள்ள பெரிய லெவலில் வெற்றி அடைஞ்சார். அதுக்கப்புறம் அவர் ஒரு எதிர்கட்சி தலைவர் என்ற அந்தஸ்து வரைக்கும் அவருக்கு கிடைச்சிச்சு. அந்த உயரம் கூட அவர் அடைஞ்சாரு. ஆனால் துரதிருஷ்டவசமாக அவர் உடல்நிலை சரியில்லாமல் போச்சு. அது அது நம்ம என்ன சொல்றது, அது இயற்கை, நம்ம ஒன்றும் செய்ய முடியாது.
சில துரோகங்களும் சொல்லலாம்.
சில துரோகங்களும் நடந்துச்சு. Vijayakanth வந்து அரசியலில் வந்து எப்படி சொல்றது, பெரிய லெவலில் வந்து அவர் செய்கிற விஷயங்கள்லாம் ட்ரால் பண்ணி அவருடைய மனதளவில் பல பு புண்படுத்துகிற மாதிரியான விஷயங்கள், அவர் கூடவே இருந்த பல பேர் அரசியலுக்கு அண்ணன் அண்ணன் கேப்டன் கேப்டன் இருந்தவங்களே துரோகம் செஞ்சுட்டு கட்சியை விட்டு வெளியில் போனது, இதெல்லாம் Vijayakanth ஐ காயப்படுத்துச்சு. எப்படின்னா Vijayakanth வந்து ஒரு வெள்ளந்தியான மனுஷன். அவருக்கு வந்து இந்த அரசியல் தந்திரங்கள்லாம் தெரியாது. அரசியல் தந்திரங்கள் தெரியாதனால அவர் காயப்பட ஆரம்பிச்சார். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நம்ம நல்லது தானே நினச்சோம், நம்ம நல்லது தானே பண்ண வந்தோம், இந்த சொசைட்டிக்கு நல்லது தானே பண்ண வந்தோம், அப்படி இருக்கும்போது நம்மளை இப்படி காயப்படுத்துறாங்களே என்ற வருத்தங்கள்லாம் கடைசி காலத்தில் Vijayakanth உக்கு இருந்துச்சு. இந்த இடத்துல நீங்க முக்கியமா ஒரு விஷயத்தை பாருங்க. Vijayakanth உடைய மறைவு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? அதுக்கு Vijayakanth இறந்துட்டார்னு காலையில ஒரு ஒன்பது மணி போல தகவல் பரவ ஆரம்பிச்சோன்னே இந்த தமிழ்நாட்டில இருந்து எல்லா மூலையிலேருந்து ஆட்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா மூலையிலேருந்து ஆட்கள் மாநாடா போட்டாரு ஆள் வர்றதுக்கு. இறந்து போயிட்டாருன்ற தகவல் தெரிஞ்சு உலகமே அதாவது வந்து வருத்தம் தெரிவிச்சிச்சு. நம்ம தமிழ்நாட்டில் மூல முடுக்கெல்லாம் லாரி, பஸ்ஸு, அது இது காரு வந்து சம்பிச்சு போச்சு. நீங்கள் எல்லாருமே பார்த்தோம். அதாவது அந்த கோயம்பேடு மார்க்கெட் இருக்கிற அந்த ரோடு, அந்த அந்த நூறு அடி ரோடு முழுசாவே சம்பிச்சு போச்சு. Vijayakanth ஐ வந்து அத்தனை பேர் பார்க்க வந்தாங்க. உண்மையாலுமே கண்ணீர் விட்டு அழுதாங்க. எம்ஜிஆருக்கு உண்மையாலுமே கண்ணீர் விட்டு அழுதாங்க. கலைஞருக்கு உண்மையாலுமே கண்ணீர் விட்டு அழுதாங்க. ஜெயலலிதா அம்மையாருக்கு உண்மையாலுமே கண்ணீர் விட்டு அழுதாங்க. காமராஜர் இறந்த போதும் அண்ணா இறந்த போதும் இது நடந்தது. அதுக்கப்புறம் வந்து அவங்கெல்லாம் முதலமைச்சராக இருந்தவங்க. இந்த Vijayakanthன்றவர் வந்து ஒரு நடிகராக இருந்து அரசியலில் வந்திருந்தாலும் அவரை வந்து யாருமே வந்து ஒரு நடிகராகவும் பார்க்கல, ஒரு அரசியலாகவும் பார்க்கல, ஒரு ஒரு நம்ம வீட்டு நம்ம வீட்டில் ஒரு உறுப்பினராக பார்த்தாங்க, நம்மளுடைய சகோதரனாக பார்த்தாங்க. அப்படியே வந்து ஐயோ Vijayakanth இறந்துட்டாரே அப்படிங்கிற வருத்தம் எல்லார்கிட்டையுமே இருந்துச்சு. அது வந்து அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருடைய மனசுலையும் தமிழ்நாட்டு மக்களுடைய மனசுல மொத்தமாகவே இருள் சூழ்ந்து சூழ்ந்துருச்சு சூழ்ந்து இருந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு வேதனை அடைஞ்சாங்க. அந்த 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 வந்த கூட்டம் இருக்குல்ல, அதுதான் அவர் வாழ்ந்த வாழ்க்கைக்கு சாட்சி. அவர் அந்த வாழ்ந்த வாழ்க்கை இருக்குல்ல, அதுக்கு சாட்சி அந்த கூட்டம் தான்.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுடைய கோட்டாவும் தன்னோட காலேஜில் இருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட்டுக்கிட்டே அப்படியே ஓப்பனாக அப்படி விட்டார்ல, நீங்கள் இந்த கவர்மெண்ட் கோட்டா எடுத்துங்க, அதில் சேர்றவங்களுக்கும் வந்து அவரே வந்து பணம் கட்டுறது அப்படிங்கிறதுல இது வரைக்கும் நம்ம கேள்விப்பட்டது இல்லையா சார்?
இல்லை இல்லை அதாவது வந்து கவர்மெண்ட் கோட்டாங்கிறது எல்லா கல்லூரியிலையும் ஒரு ஒரு சின்ன கோட்டா ஒன்று இருக்கும். அது மாணவர்கள், அதாவது மெரிட்ல வர மாணவர்களுக்கு அந்த அந்த சீட்டு ஒதுக்கப்படும். அது விட்டுருங்க. இது இல்லாமல் அவருடைய கல்லூரியில் வந்தவங்களுக்கு அவரே பணம் கட்டினாருங்கிறது கிடையாது. அவர் வந்து இலவசமாக கொடுத்தார். இவங்களுக்கு இலவசமாக சேர்த்துங்க அப்படின்னு அந்த கல்வியை இலவசமாக கொடுத்தார். கல்வியை இலவசமாக கொடுத்தா இந்த ஜென்ரேஷன் மட்டும் இல்லை, இன்னும் பல ஜென்ரேஷன் உயிர் வாழும். அதாவது வந்து ஒருத்தனுக்கு ரிக்ஷா வாங்கி கொடுத்தாலோ, ஒரு ஆட்டோ வாங்கி கொடுத்தாலோ, ஒரு தையல் மிஷின் வாங்கி கொடுத்தாலோ, அது அந்தந்த காலகட்டத்துக்கு அந்தந்த தனி நபருக்கு தான் பயனாக இருக்கும். ஆனால் கல்விங்கிறது பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த ஜென்ரேஷன், அடுத்தடுத்த தலைமுறைக்கு அது உதவியாக இருக்கும். அந்த மாதிரி பல பேருக்கு அவர் உதவி செஞ்சிருக்காரு. அவர் இறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இன்னைக்கு நம்ம கோயம்பேடில் இருக்கிற அவருடைய இடம், அவருடைய கல்யாண சத்திரம் வந்து அங்கே தான் Vijayakanth அடக்கம் பண்ணாங்க. அடக்கம் பண்ணும்போது இன்னைக்கும் பாருங்க, மக்கள் வந்து Vijayakanth வணங்கிட்டு போறாங்க. எந்த நடிகனுக்காவது உண்டா? எம்ஜிஆர் சமாதிக்கு வராங்க. அந்த அளவுக்கு ஒரு கிரேஸ் Vijayakanth உக்கு. Vijayakanth ஐ வந்து அந்த அளவுக்கு மக்கள் விரும்புறாங்க. கேப்டன் கேப்டன் வந்து இப்பயும் கண்ணீர் விடுறாங்க சார், இப்பயும் கண்ணீர் விடுறாங்க. கோயில் மாதிரி வந்து Vijayakanth ஐ கும்பிட்டுட்டு போறாங்க. Vijayakanth வந்து அந்த Vijayakanth உடைய சமாதி இருக்கு பார்த்தீங்களா, அதை சுற்றியே பல வியாபாரிகள், அதாவது மாங்காய் கடை, தேங்காய் கடை, கூழ் கடை, மோர் கடை அதுன்னு போட்டு அவங்களும் பொழப்பு நடத்துறாங்க. அந்த அளவுக்கு கூட்டம் டெய்லி வந்துட்டு போயிருக்கு. எம்ஜிஆர் சமாதி, அண்ணா சமாதி, இப்படி ஜெயலலிதா சமாதி, கலைஞர் சமாதி, இப்படி வர கூட்டம் இங்கேயும் வருது. அது இவங்கெல்லாம் பீச்சில் இருக்காங்க, பக்கத்து பக்கத்தில் பார்த்துடலாம். ஆனால் இங்கே கோயம்பேட்டில் தனியாக வந்து பார்த்துட்டு போகிறாங்க.
இப்போ வந்து அந்த கல்லூரி வந்து யாருக்குடைய கைக்கு போயிருக்கு? இப்போ அதோட நிலைமை என்ன சார் இப்போ?
இல்லை, நடுவில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே பார்த்தீங்கன்னா அந்த கல்லூரியில் ஏதோ ஒரு லோனோ ஏதோ ஒன்று வாங்கியிருப்பாங்க போல் பெரிய லெவலில். அதை அடைக்க முடியாத சில சிக்கல்கள், அது என்ன அது அப்படிங்கிறது சரியாக நமக்கு தெரியல. ஆனால் அந்த காலகட்டத்தில் ஏலத்துக்கு வருது அப்படிங்கிற ஒரு செய்தியெல்லாம் கூட பொதுத்தலங்களில் வந்துச்சு. ஆனால் வந்து அவங்க வந்து நாங்கள் இதை சரி பண்ணிடுவோம், மீட்டுருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையெல்லாம் அந்த காலத்தில் கொடுத்துருந்தாங்க. Vijayakanth சார்பாக வந்துருந்துச்சு. இதெல்லாம் மீறி பார்த்தீங்கன்னா அந்த அந்த கல்லூரி இன்னைக்கு வந்து நிர்வகிக்க முடியல. Vijayakanth வந்து ஏழை மாணவர்களுக்கு உதவி செய்யணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட ஆரம்பிக்கப்பட்ட அந்த கல்வி இன்னைக்கு நிர்வகிக்க முடியாமல் சிரமத்தில் இருக்குது. ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா அதை அதை சரியாக நிர்வகிக்க முடியாமல் திணறும் போது அந்த கல்வி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் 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 கொஞ்சமாக தரம் தாழ்ந்து போயிட்டு இருக்கு. அதனால ஒரு ஸ்டேஜுக்கு மேலே premalatha விஜய் Vijayakanth பார்க்குறாங்க, சரி இந்த கல்வி குழுமம், அதாவது இந்த ஆண்டாள் அழகர் கல்வி இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம வித்தரலாம் அப்படின்னு சொல்லி தனலட்சுமி கல்வி குழுமம் அவங்களும் நிறைய கல்லூரிகள்லாம் வச்சிருக்காங்க, அவங்கக்கிட்ட வித்துட்டாங்க. இந்த கல் கல்லூரி ஆண்டாள் அழகர் கல்லூரி வந்து இப்போ கை மாறிச்சு. கல்வி எடுத்து நிர்வாகம் பண்ணட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதோ ஒரு காலகட்டத்தில் அவர் ஆசைப்பட்டு ஆரம்பித்த காலேஜ் அது வந்து premalatha Vijayakanth அவர்கள் வந்து சரியான ஆட்களை போட்டு அவங்களே நிர்வாகம் பண்ணியிருக்கலாம். எல்லா விதமான பணபலம் எல்லாமே அவங்ககிட்ட இருக்கு. ஆனால் ஏன் வந்து கைமாத்தி விட்டாங்கன்னு நமக்கு தெரியல. ஆண்டாள் அழகர் கல்லூரின்னு இருந்துச்சு பற்றி அந்த பேரையும் மாற்ற போகிறாங்க. அதுதான் ரொம்ப வருத்தமான விஷயம். அதாவது வந்து Vijayakanth ரொம்ப விருப்பப்பட்டு ஆரம்பித்த கல்லூரியுடைய பேர் Vijayakanth கல்லூரி, ஆண்டாள் அழகர் கல்லூரி அப்படிங்கிறது எல்லாருக்கும் மனசுலையும் பதிஞ்சிருக்கு. அந்த பேரை மாற்ற போகிறாங்க. இப்போ அந்த கல்லூரியில் படித்து ஒரு மாணவர்கள் இத்தனை வருஷம் வெளியில் வந்திருப்பாங்களே, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷம் படித்து வெளியே இந்த மாணவர்கள் இருப்பாங்களா, அவங்களாம் இந்த இந்த மாதிரி நம்ம படித்த கல்லூரி வந்து பேர் மாறப்போகுது, நம்ம படித்த கல்லூரி வந்து கை மாறப்போகுது அப்படின்னும் போது அவங்களுக்கு எல்லாமே ஒரு மனசில் ஒரு வேதனை அதை உண்டு பண்ணியிருக்கு.
எப்படி நம்ம Vijayakanth சமாதி எப்படி வந்து கோயம்பேட்டில் வந்து இன்னைக்கும் கோயில் மாதிரி கொண்டாடுறாங்களோ அதே மாதிரி இதையும் வந்து விஜயகாந்தனுடைய கல்லூரி அப்படிங்கிற நிலையான ஒரு இடத்த வந்து பல வருஷங்கள் இன்னும் தக்க வச்சிருக்கலாம். தக்க வைக்காம போயிட்டாங்க. அதுக்கு என்ன காரணம்னு தெரியல. இருந்தாலும் நம்மளுடைய விருப்பம் என்னன்னா, வாங்குற தனலட்சுமி குடும்பம் வந்து இந்த கல்லூரியுடைய பேரையாவது மாற்றக்கூடாது. இதே ஆண்டாள் அழகர் கல்லூரிங்கிற பேரோட தான் இருக்கணும். அந்த இடத்துல விஜயகாந்தனுடைய அந்த கல்வி பணி இருக்கு இல்லையா, அது எந்த இடத்துலையும் பரவி கல்லூரி முழுக்க பரவி அது உயிர் போட இருக்கணும் அப்படிதான் நம்ம ஆசைப்படுறோம். இன்னும் ஒரு படி மேலே, அதாவது வந்து கல்வி உதவி கேட்டு வரவங்களுக்கு premalatha Vijayakanth அவர்கள் இந்த கல்லூரி மூலமாக பல மாணவர்களை தொடர்ந்து இலவசமாக படிக்கிற வைக்கிற சூழ்நிலையில், அதாவது இவங்க பணம் கட்டியாவது அவங்கள இலவசமாக படிக்க வைக்கிற சூழ்நிலை உருவானும். இந்த சேவைகள், அதாவது Vijayakanth செஞ்ச சேவைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது Vijayakanth என்பவர் நடிகர், அவர் சம்பாதிச்சாரு நடிச்சு அப்படிங்கிறதை விட அவர் கொடுத்தாரு, வள்ளி அள்ளி கொடுத்தார் அப்படிங்கிற பேர் இருக்கு பார்த்தீங்களா. எம்ஜிஆருக்கு ஏன் இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் ஒரு பெரிய ஒரு மந்திரம், என் மூன்று எழுத்தில் என் மூச்சு இருக்கும், அது முடிந்த பின்னாலும் என் பேச்சு இருக்கும் அப்படின்னு எம்ஜிஆரை பற்றி சொல்கிறாங்களே, ஏன் அப்படின்னா அவர் வந்து நிறைய செஞ்சார் சார். தான தர்மம் அள்ளி அள்ளி கொடுத்தாரு, பார்க்குறவங்களுக்கெல்லாம் கொடுத்தாரு. அதே மாதிரி ஒரு வள்ளல் குணம் படைச்சவர் தான் Vijayakanth. அவர் அள்ளி அள்ளி கொடுத்த அந்த கைகள், அவருடைய ம அவருடைய அவருடைய எண்ணங்கள், அது என்னைக்குமே வந்து இந்த உலகத்தில் உயிர்ப்போடு இருக்கணும் அப்படின்னா premalatha விஜயகுமார் வந்து வித்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனாலும் அந்த கல்லூரியை மறுபடியும் மீட்டு அதே மாதிரி விஜயகாந்தோடைய கல்வி பணிகளை தொடர்ந்து செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓகே சார், கண்டிப்பாக இந்த வீடியோ பார்ப்பாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். கண்டிப்பாக இந்த கல்லூரி திரும்பவும் அவங்கக்கிட்டே வந்துச்சுன்னா இன்னும் பல ஏழை மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இலவச உதவி கிடைக்கும். அதுதான் நம்மளோட நோக்கமே தவிர வேறு எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. நன்றி சார்.